அந்த தாக்குதலை பற்றி பேசாம இவங்க என்ன பண்றாங்க? உடனடியா வந்து எங்களுக்கு அமைதி, நாங்கள் போருக்கு எதிரானவர்கள், நாங்கள் வந்து அகிம்சாவாதிகள் அப்படின்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. இதை வந்து செஞ்சது யாரு அப்படின்னா காங்கிரஸ். காங்கிரஸ் தான் வந்து ஆல் ஓவர் இந்தியா இந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி காங்கிரஸ் கட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக, இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, இவங்க எல்லாரும் வந்து இவங்க தான் வந்து அகிம்சாவாதிகள் மாதிரியும், பாஜக ஆதரவாளர்கள் அல்லது வந்து நாட்டுப்பற்று மிக்கவர்கள் அத்தனை பேருமே வந்து கொலவெறி ரத்த வெறி பிடிச்சவங்க மாதிரியும் வந்து சித்தரிச்சு போர்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் எதற்காக இப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? போரே வரல. 7ஆம் தேதி நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்ட்ரைக் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். அன்னைக்கு வந்து போர் வரல, போர் ஆரம்பிக்கல. நேற்று இரவு தான் வந்து போருக்கான அறிகுறிகள் தெரியுது. இப்ப வரைக்கும் வந்து போர் ஆரம்பிக்கல. ஆனாலும் இவங்க கடந்த 2 நாட்களாக எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படி பிரச்சாரம் பண்ணணும்? காரணம் அவங்களுடைய அரசியல். இந்த அரசியலை தான் நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். இந்த அரசியலை தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க போறேன். நான் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்ல வந்து எக்ஸ்பர்ட் கிடையாது. எனக்கு வந்து இந்த ராணுவ தாக்குதல் குறித்தான அந்த செய்திகளை வந்து சொல்றதுல வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆனா இந்த குள்ள நரிகளோட அரசியல்ல நான் எக்ஸ்பர்ட். என்னால சொல்ல முடியும் இவங்க ஏன் இப்படி பண்றாங்க, எதற்காக இப்படி பண்றாங்க, இந்த நரி ஏன் இப்படி ஊளையிடுது அப்படிங்கிறது வரைக்கும் என்னால சொல்ல முடியும். அதைத்தான் வந்து வரும் நாட்கள்ல நான் செய்ய போறேன்.